பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
கடந்த ஒரு மாதமாகவே அதிமுக பாஜக கூட்டணி அமைந்த பிறகு பாஜக எத்தனை சீட்டுகளை கேட்டு பெறப்போகிறதா அல்லது பிடுங்கிக் கொள்ளப் போகிறதாங்கிற டாபிக் எல்லாம் ஓடிட்டு இருந்தது கடந்த மாதம் வரை. கடந்த ஒரு மாதமாகவே ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ஊடகங்களில் விவாதிக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய விஷயம் என்பது திமுக கூட்டணியில் காங்கிரஸ் அதிருப்தியில் இருக்கிறதா? அதற்கு காரணம் காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய எம்பிக்கள், நிர்வாகிகள், அதிகார பங்கு, கூட்டணி ஆட்சி, அதிக சீட்டுகள் இப்படிங்கிற இதையெல்லாம் வந்து ஒரு டாபிக்காக எடுத்து நாங்கள் எத்தனை நாளைக்கு தான் வாயை பார்த்துட்டே இருக்கிறதுங்கிற மாதிரி தொடர்ச்சியாக பொதுவெளியில் பேச தொடங்கினார். அதுக்கு ரியாக்ஷன் வந்த உடனே இதெல்லாம் கூட்டணிக்குள்ள பேசணும், அந்த கூட்டணிக்குள்ள பேசுறத நீ பண்ணியிருந்தீன்னா அங்கேயும் வந்திருக்கும்.
ம்.
அதற்கு பிறகும் ஒரு சில நபர்கள் வந்து அந்த சண்டையை தொடர வைக்க வேண்டும், திமுக உடனான முரணை நிறுத்தக்கூடாது, திமுகவில் அதிகாரப்பூர்வமாக பொறுப்பில் இருப்பவர்கள் தங்களுக்கு ரியாக்ட் பண்ணணும், அப்படி ரியாக்ட் பண்ணுனா இந்த பிளவை கூட்டணிக்குள் பெரிதாக வளர்த்தெடுக்கலாம் அப்படின்னு முயற்சிக்கிறார்கள்.
ம்.
இப்போது வரைக்கும் அதற்கு யாரும் ஈல்டாகிறது. சோசியல் மீடியாவில் வரக்கூடிய எதிர்வினைகளை எடுத்து வைத்து எங்களை திட்டுகிறார்கள் அப்படிங்கிற அளவுக்கு அவர்கள் வந்துட்டாங்க.
ம்.
அவங்க போன வாரம் வரைக்கும் யாராவது அதிகாரப்பூர்வ பொறுப்பில் இருப்பவங்க அந்த நம்மளை எதிர்த்து பேசிட மாட்டாங்களான்னு எதிர்பார்த்தாங்க. அது நடக்கலைன்னு இப்போ சோசியல் மீடியால எனக்கு விமர்சனம் வருது. இப்போ சோசியல் மீடியால விமர்சனம் வருதுன்னா சோசியல் மீடியால யாருக்கு தான் விமர்சனம் வரல?
ம்.
திமுக தொண்டர்கள், திமுக ஆதரவாளர்கள்ட்ட இருந்து திமுக கட்சிக்கே விமர்சனம் வரும். அதுதான் சோசியல் மீடியாவுடைய சிறப்பே அதுதான்.
எத்தனை அணி இருக்கு?
அதுவெல்லாம் தாண்டி 10 வருட காலமெல்லாம் எந்த ஒரு கூட்டணியும் இந்திய அரசியல்ல எந்த கட்சியும் பிரியாமல் விலகாமல் தொடர்வதற்கான காரணிகளே பொதுவாக அரசியல்ல இருக்காது. 10 வருஷம் ஒரு கூட்டணி, அந்த கூட்டணியில் ஒரு முக்கியமா ஒரு 5-6 கட்சிகள், அந்த 5-6 கட்சிகளும் பிரியாமல் எல்லா தேர்தல்களையும் ஒரே அணியாகவே அணுகுவது என்றால் அவங்க எல்லாம் தனித்தனியா கட்சி நடத்த வேண்டிய அவசியமே கிடையாது.
அப்படின்னா யாரோ யாரையோ சுரண்டிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம்.
அர்த்தம்.
இப்போ சிவசேனாவும் பாஜகவும் 30 ஆண்டு கால கூட்டணி மகாராஷ்டிராவில்.
ம்
கடைசியில் என்ன நடந்தது?
ம்
சிவசேனாவை 7 துண்டா உடச்சி விட்டு பாஜக ஆட்சிக்கு வந்துருச்சு.
மற்றபடி கொள்கை முரண்கள், மாநில அளவிலான சிடுக்குகள்னா ஏராளமாக நிறைந்ததுதான். நீங்க உதாரணத்துக்கு இந்த இந்தியா கூட்டணியை எடுத்துக்கோமே, இந்த கூட்டணியிலும் அப்படியான பிரச்சனைகள்லாம் இருக்கு. பாஜக எதிர்ப்பு என்கிற புள்ளியில் தான் இந்தியா கூட்டணி என்பதே கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. எல்லாவற்றையும் விட இந்த பாஜக எதிர்ப்பு, அதை வீழ்த்தியாக வேண்டிய தேவை என்கிற சிங்கிள் பாயிண்ட் அஜெண்டாவின் மீதுதான் எல்லா கட்சிகளும் வேலை செய்கிறார்.
ஆமாம்,
பாஜகவை வீழ்த்தியே ஆக வேண்டிய தேவை என்ன? ஃபர்ஸ்ட் திங், இந்தியாவுடைய கான்ஸ்டிடியூஷன் என்பதே திமுகவுடைய சூத்திர விடுதலைக்காக இயங்கக்கூடிய திமுக போன்ற ஒரு கட்சியுடைய கொள்கைக்கு எதிராக தான் இருக்கு. அந்த கான்ஸ்டிடியூஷனே சாதியை இந்து மதத்துடைய ஒரு கூறாக பாவித்து அதற்கு சட்டபூர்வமாக அங்கீகாரமும் வழங்குது.
இன்னைக்கு ஆமா.
அதனாலதான் அவர் தூக்கி போட்டு பெரியார் வந்து எரித்தார்.
எரிச்சார்.
இந்த மாதிரி கேவலமான ஒரு சிஸ்டத்தை, சனாதன சிஸ்டத்தை இந்து மதம் என்று பெயர் வைத்து அதற்கு நீங்கள் சட்டபூர்வ அங்கீகாரம் கொடுக்கிறீர்கள் என்றால் இதிலிருந்து நாங்கள் எப்போதுதான் விடுதலை பெறுவதுங்கிறது அவருடைய கேள்வி. இத்தனையெல்லாம் தாண்டி தான் இத்தனை வருடங்களாக திமுக போன்ற கட்சிகள் இங்கே அரசியல் செய்து வருகின்றன. அது கான்ஸ்டிடியூஷன் ஆக்கிட்டாங்க. இதிலிருந்து எப்படி நாங்கள் பாதிக்காமல் எங்களை தற்காத்துக் கொள்வதுங்கிறதான் திமுகவுடைய அரசியல். ஆனால் பாஜக என்கிற கட்சியின் இன்றைய வலிமை அந்த கான்ஸ்டிடியூஷனையே முழுமையாக மனு தர்ம பிரதியாக மாற்றக்கூடிய சூழ்நிலையில் இந்தியா ஒரு மக்களாட்சி நாடாக தொடர்வதற்கு குறைந்தபட்சம் பாஜகவை முதலில் ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும். அதன் பிறகுதான்
மாநில உரிமையெல்லாம் இங்க.
மக்களாட்சியுடைய விழுமியங்களோ, ரெண்டாவது மக்களாட்சியுடைய முரண்பாட்டு சண்டைகள்லாம். மக்களாட்சியுடைய ஸ்பெஷல் என்ன? எல்லா தரப்பு வாதங்களும் வரணும், அதிலிருந்து முட்டி மோதி இருக்கிறதுலே பெட்டரை செலக்ட் பண்ணணும்.
அதான்.
அந்த சண்டை நடக்கணுங்கிறதா மக்களாட்சியுடைய பேஸே.
ஆமா.
அதுக்கெல்லாம் வாய்ப்பு ஏற்படணும்னா முதல்ல மக்களாட்சி நடக்கணும். மக்களாட்சி நடக்கணும்னா இந்த இந்துத்துவ ஆட்சியை அகற்ற வேண்டும் அப்படிங்கிறதான் ஒற்றை நோக்கமாக இருக்கிறது.
ம்.
அதன் மீது தான் இந்த கூட்டணி கட்டி எழுப்பப்படுகிறது. ஒவ்வொரு முற்போக்கு கட்சிக்கும் இதே காரணத்துக்கான வெவ்வேறு பொழிப்புரைகள் இருக்கலாம். திமுகவுக்கானதை நான் சொல்றேன், கம்யூனிஸ்டுகளுக்கு அவர்களுக்கான ஒரு நியாயம் இந்த கூட்டணிக்கு இருக்கும். இப்படித்தான் ஒவ்வொரு கட்சிக்கும் இந்த சிங்கிள் பாயிண்ட் அஜெண்டாவை எல்லாவற்றுக்கும் மேல வைத்து இயங்குகிறோம். அதனாலதான் தொடர்ச்சியா இத்தனை ஆண்டுகள் இது பயணிக்குது. பல மாநிலங்களில் இந்த கூட்டணியால் வெற்றி பெற முடிந்தாலும், வெற்றி கோட்டுக்கு அருகில் வர முடிந்தாலும், பாஜகவை இந்த கூட்டணியாலேயே தேசிய அளவில் ஒரு நாடாளுமன்ற தேர்தல் நடந்த, பருவ தேர்தல் நடந்தால் அதில் வெற்றி கொள்ள முடியவில்லை என்பதுதான் இன்றைக்கும் நடைமுறை யதார்த்தம் நடந்து கொண்டிருக்கு. அதனாலதான் மூன்றாவது முறையாக modi வந்து ஆட்சி அமைக்கிறார். இந்த சூழ்நிலையில் பாஜக எதிர்ப்பு என்ற ஒற்றை புள்ளியில் இணைகிற இந்த கூட்டணிக்கு தலைமை தாங்குகிற காங்கிரஸ் கட்சியுடைய சிங்கிள் பாயிண்ட் அஜெண்டா பாஜக எதிர்ப்பு இல்லை என்பதுடைய சிக்கல் தான் இந்த 15 ஆண்டுகளாக நடந்து வரக்கூடிய தோல்விகளுக்கு, தேசிய அளவில் பாஜகவை வீழ்த்த முடியாததற்கு காரணம்னு பார்க்க முடியும். ஏன்னா அவர்களுக்கு ஒரு இன்டென்ட் வேணும்ல.
ம்.
இப்ப உதாரணத்துக்கு தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, பல்வேறு மாநிலங்கள்ல காங்கிரஸால் அந்த பிராந்திய கட்சிகள் சந்திக்கக்கூடிய முரண்கள் என்ன? இங்க மட்டும் நடக்கிறது இல்ல, இந்தியா முழுக்க காங்கிரஸோடு கூட்டணி உறவில் இருக்கக்கூடிய கட்சிகள், அந்த மாநிலத்துடைய பிராந்திய கட்சிகள் பல்வேறு சிக்கல்களை சந்திக்கின்றன. அந்த சிக்கல்களுக்கெல்லாம் அடிப்படை என்னன்னு பாத்தீங்கன்னா, கொள்கை வேறுபாடா, ஆட்சி நிர்வாகத்தில் ஏதாவது எதிர்கருத்தா, எதுவுமே இருக்காது. சீட்டு பத்தல, மினிஸ்ட்ரியில இடம் இல்லை. இதை தவிர வேற ஏதாவது பிரச்சனை வேறு எந்த மாநிலத்திலாவது காங்கிரஸோடு அதனுடைய பிராந்திய கூட்டணி கட்சிக்கு இருந்திருக்கிறதா? அப்படியானால் காங்கிரஸ் என்கிற கட்சி தேர்தல் கூட்டணி அமைப்பதுடைய சிங்கிள் பாயிண்ட் அஜெண்டாவாக அது எதை வைத்திருக்கிறது? அதிகாரம். இந்த எண்ணம் ஏன் அவர்களுக்கு வருகிறது? இப்ப திமுக என்ற கட்சி 2016 இருந்து 21 வரை edappadi palanisamy பன்னீர் கூட்டணியை அமைக்கக்கூடிய ஆட்சியை பார்க்கிறது. அதில் செயல்பட்ட விதத்தை இதுக்கான உதாரணமா எடுத்துக்கலாம். ஒரு டம்மி பாபாவான எடப்பாடியோ பன்னீரோ எப்போது வீழ்ந்தாலும் ஆட்சி அதிகாரம் திமுகவின் கைகளுக்கு தங்கத்தட்டில் வைத்து கொண்டு வந்து தரப்படுங்கிறது இத்தனை வருட கால அரசியல் நடத்துகிற திமுகவுக்கு தெளிவாக தெரியும்.
ஆமா.
அதுக்கு நம்ம எதிர்கட்சியா சர்வைவ் ஆனா மட்டுமே போதுங்கிறது தான் நடைமுறை யதார்த்தமா இருந்துச்சு. ஆனால் 2021 தேர்தலில் வென்றே ஆக வேண்டும் என்பதை விட அடிமை ஆட்சியை வீழ்த்தியே ஆக வேண்டும் என்கிற இன்டென்ட் திமுகவுக்கு இருந்தது. இருந்ததா இல்லையா?
ஆமா.
எத்தனை பாடுபட்டுச்சு. காரணம், கட்சியை காப்பாற்ற 90 எம்எல்ஏக்கள் இருக்கிறார்கள், தலைவர்கள் இருக்கிறார்கள், அடுத்த 50 வருடத்திற்கு திசை வெளியை நிர்மாணிக்கக்கூடிய தலைவர்கள் இருக்கிறார்கள். தமிழ்நாட்டுடைய சோசியல் ஃபேப்ரிக் தான் திமுக அரசியல் நடத்துவதற்கான களம். அந்த ஃபேப்ரிக்கே கிழிஞ்சு போச்சுன்னா சித்தாந்தத்துக்கே ஆபத்து வந்து விடும்னு அது உணருது. அதைத்தான் கட்சிக்கு கடத்துது. இந்த பாஜகவுடைய அடிமை ஆட்சி தொடர்வது என்பது எவ்வளவு ஆபத்து என்பதை தன்னுடைய கட்சிக்கு கடத்துது. கட்சி கொண்டு போய் கடைக்கோடி தமிழன் வரைக்கும் அந்த செய்தியை கொண்டு போய் சேர்த்துகிறான். ஆட்சியை அகற்றுகிறார்கள், ஆட்சி கட்டில் அமர்கிறார். இதுதான் பேட்டர்ன். இதுக்கு குறுக்கு வழியே கிடையாது. இதுல காங்கிரஸ் அப்படியே நீங்க பொருத்தி பாருங்க. 3 பருவ தேர்தல்கள், மூன்றிலும் தோல்வி. அவர்களுக்கு பாஜக ஆட்சியை அகற்றியே தீர வேண்டும் என்கிற அவசியம் என்ன இருக்கிறது? எப்போது பாஜக வீழ்ந்தாலும் அதுவரை காங்கிரஸ் சர்வைவ் ஆனால் போதும், நமக்கு ஆட்சி வந்து கிடைத்துவிடும் என்கிற எண்ணம் அவர்களுக்கு உள்ளது. இதுக்கு இடையில எங்களுக்கு கட்சிக்காரர்களை குளிர்விக்க சர்வைவ் பண்றதுன்னா என்ன? அதிகாரம் இருக்கணும்.
ம்.
கீழ மட்டத்தில் இருக்க கட்சிக்காரனுக்கு பதவி கிடக்கணும். அதை மட்டும் நாங்க பெற்றுக் கொடுத்துட்டா போதும், இவர்களை அகற்ற வேண்டிய கட்டாயமெல்லாம் எதுவும் இல்லைங்கிற மனநிலை அவர்களுக்கு உண்டு. இப்ப சிஏ ஆகட்டும், என்ஆர்சி ஆகட்டும், ஜிஎஸ்டி ஆகட்டும், பண மதிப்பிழக்காகட்டும், மாநிலங்களுடைய வரி பகிர்வாகட்டும், இந்துத்துவா நாடாக இந்தியாவை மாற்றுவதாகட்டும், சிறுபான்மையினரை ஒடுக்குவதாகட்டும், இந்தியை திணிப்பதாகட்டும், பாஜகவுடைய இந்த அட்டூழியங்களில் எதை ஒரு காங்கிரஸ்காரன் பிரச்சனையாக நேரடியாக அனுபவிக்க போகிறான்? காங்கிரசுடைய நாம சொல்லக்கூடிய அந்த ஃபியூடல் செட்டப்பிலிருந்து காங்கிரஸில் இருக்கக்கூடிய நபர்கள் இப்ப நான் பட்டியலிட்ட இந்த பிரச்சனைகளில் எதையாவது ஒன்றை அவர் சிறுபான்மையினராக இருந்தால ஒழிய இதுல எதையுமே அவர்கள் அனுபவிக்க போவதே கிடையாது.
ம்.
யாருக்கெல்லாம் பிரச்சனையோ அந்த அவர்களுக்காக கட்சி நடத்தக்கூடிய பிராந்திய கட்சிகள் அவ்வளவு கஷ்டமா இருந்தா நீங்க வந்து எங்க தலைமையை ஏத்துக்கிட்டு முடிஞ்சா தப்பிச்சுக்குங்க அப்படிங்கிறதான் அவர்கள் சொல்ல வரக்கூடிய செய்தி.
ம்.
மற்றபடி எங்களுக்கு இதுல என்ன பிரச்சனை? பாஜக தொடர்ச்சியாக ஆண்டு கொண்டிருக்கிறது என்றால் எங்களுக்கு என்ன பிரச்சனை?
கொள்கை எதிரி, நாங்க எதிர்த்துக்கிட்டே தான் இருப்போம். நீ கடைசி வரைக்கும் நீ மிதிக்க மிதிக்க நாங்க எதிர்ப்பை வந்து திமுக பதிவு பண்ணிட்டு தான் இருக்கோம். எந்த வகையிலுமே வந்து கொள்கை எதிரியுடன் வந்து திமுக உறவு கொள்வதற்கான வாய்ப்பே கிடையாது.
உங்களுக்கு வந்து திமுக மாதிரியான கட்சிக்கோ சமாஜ்வாடி மாதிரியான கட்சிக்கோ ஒரு பிரச்சனை, பாஜகவோடு ஒரு பிரச்சனை இருக்கிறது என்றால் அவர்கள் எங்களை கரைத்து நாங்கள் அரசியல் செய்யக்கூடிய இடத்தையே கபலீகரம் செய்து விடுவார்கள்ங்கிற பிரச்சனையிலிருந்து தான் அந்த எதிர்ப்பு தொடங்குது. காங்கிரஸ்க்கு அது பிரச்சனை இல்லை. இரண்டு பேரும் ஒரே களத்தில் தான் வேலை செய்கிறார்.
ம்.
இது கொஞ்சம் சாஃப்டா இருக்கு, அது ஹார்ட்கோர்ல இருக்குங்கிறத தாண்டி தேசியவாதம் என்கிற மேடையில அவங்க இந்துத்துவ அரசியலை செய்கிறார்கள்ங்கிறது மட்டும்தான் வேறுபாடே தவிர மற்றபடி அவர்களுக்கு இந்த களம் கைவிட்டு போகுங்கிற பயமே அவர்களுக்கு கிடையாது.
அவ்வளோதான்.
என்னைக்கு இருந்தாலும் அவர்கள் வீழும்போது ஏதாவது ஒரு பிழையை செய்து வீழும்போது எல்லா சாம்ராஜ்யங்களும் வீழ்ந்துதான் ஆகணும்.
ஆமா.
வீழும்போது தன்னை போல எனக்கு வந்துடும், எனக்கு ஒன்றும் அர்ஜென்ட் இல்லையே, நானா சாக கிடக்கிறேன், உனக்கு உசுறு போகிற பிரச்சனை இருந்துச்சுன்னா நீ இழப்பதற்கு தயாராகவா, எங்கிட்ட வந்து கூட்டணி நேர்மை முதல் விஷயமாக நீ வந்து பாஜகவை அகற்றியே ஆக வேண்டும்ங்கிற எண்ணம் அதையெல்லாம் என்கிட்ட கேட்காது, எனக்கு அதெல்லாம் தேவையே இல்லைங்கிறது அவர்களுக்கு இயல்பாகவே இருக்கக்கூடிய எண்ணம்.
ம். ம்.
நாம வந்து 40க்கு 40 இந்தியாவில் வேற எந்த மாநிலத்திலும் நடக்காத ஒன்று பாஜகவுடைய கூட்டணியை
ம். மீண்டும் மீண்டும் போன தடவை 99% அடிக்கிறாங்க 2019ல. 2024ல வந்து பார்த்தீங்கன்னா நான் 100% வெற்றி.
இன்னும் நீங்க ஜெயலலிதா இருந்தப்ப இருந்தே சொல்லுங்க, modi அலை என்று சொன்ன காலத்திலிருந்து இப்ப 15 ஆண்டுகளாக தொடர்ச்சியாக தமிழ்நாடு ஒரே மெசேஜ் தான் பாஜகவுக்கு திரும்ப திரும்ப சொல்லுது.
ஆ. 2004லயே 40 சொல்லிட்டு இருக்கு.
இந்த இடத்திலிருந்து இது ஏன் அங்க பாதி கூட நடக்க மாட்டேங்குது ரெஸ்ட் ஆஃப் இந்தியால அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இந்த எண்ணம் அவருடைய மைண்ட் செட்டு தான் இதுக்கு பின்னாடி இருக்கிறதா நம்ம புரிஞ்சுக்க முடியுது.
ம்.
இன்றைக்கு கூட ராகுல் காந்தி ஜனநாயகன் விவகாரத்துக்காக ட்வீட் பண்ணி, இது வந்து கீழ் லெவல்ல இருக்கக்கூடிய காங்கிரசுடைய மனநிலை. காங்கிரஸ் இப்படித்தான் இயங்கும், காங்கிரசுடைய மைண்ட் செட்டுங்கிறதே இப்படிதான் இருக்கு.
இல்ல, அவங்க இப்ப என்னன்னா பராசக்தி படத்துக்கு எதிராக பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அதாவது சம்பந்தமே இல்லை அந்த படத்துல. காங்கிரஸ்காரர்கள் இத்தம் சொல்ல போனா கக்கன்கிற ஒரு கேரக்டரே கொண்டு வரல உள்ள.
காட்டல
எவ்வளவு தெளிவா வந்து காங்கிரஸுக்கு அது வலிக்கும் அப்படின்னு சொல்லி அந்த படத்தை வந்து உருவாக்கியிருக்காங்க.
ஏங்க, அப்ப காங்கிரஸுக்கு தலைவரே காமராஜர் தாங்க, அவரை உள்ளே கொண்டே வரலையே
காமராஜர் தான் கொண்டே வரல. ஏன் இந்த மாதிரி ஒரு கேரக்டரே இல்லை, இல்லாத அளவுக்கு பண்ணி வச்சிருந்தா இப்போ வந்து அந்த அந்த படத்துக்கு மற்றவங்க தான் பேசுறாங்க, இவங்க காங்கிரஸ்காரங்க பேசுறாங்க. தடை விதிக்க வேணும்னு அறிக்கை விடுறாங்க. என்ன தடை விதிக்கணுமா? ஏன் இவங்க பண்ணதானே சொல்லியிருக்காங்க. இதுல
BJP போய்.
இன்னும் சொல்லணும்னா அவங்க கிட்டத்தட்ட ஒரு இது மாதிரி கேம் ஆஃப் த்ரோன்ஸ் மாதிரி எடுக்கணும் சீரியஸ். இவங்க பண்ண ஒட்டுமொத்த இது இந்திய எதிர்ப்புல.
இன்றைக்கு கூட ராகுல் காந்தி ஜனநாயகன் விவகாரமும் ஒரு ட்வீட்டை போட்டிருக்காரு.
ம்.
அதாவது IB ministry, information and broadcast ministry வந்து ஜனநாயகன் திரைப்படத்தை பிளாக் செய்ய, தடை செய்ய பார்க்கிறது, அது வந்து அட்டாக் ஆன் தமிழ் கல்ச்சர்.
ம்.
ஏண்டா பகவந்த் கேசரிக்கும் தமிழ்நாடு கல்ச்சருக்கும் ஒரு கனவுனாலும் ஒரு நியாயம் வேணாமா? எவனோ எழுதி கொடுத்துருக்கான் அந்த அளவுக்கு கூற.
ம்.
இன்னைக்கு அவர் வந்திருக்காரு, தமிழ்நாட்டுக்கு கூடலூர்ல ஏதோ ஒரு பள்ளி விழாவில் கலந்து கொள்வதற்காக வந்திருக்கிறார். வந்தவர்கிட்ட ஒரு ஓது ஓதி இதை போடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அது ஒரு பொலிட்டிக்கலா அது ஒரு செக்கு தான் வைங்க.
ம். ம்.
அது எந்த விதத்தில்னாலும் அவர்களுக்கு பயனளிச்சாலும் சரி, இன்னொன்னு அதை விமர்சிப்பதற்கு நமக்கு ஒண்ணும் இல்லை. அது இந்தியா கூட்டணியுடைய 2026 தேர்தல் அரசியலுக்கான ஒரு செக்கா கூட வச்சுக்கலாம். ஏன்னா இதுவரைக்கும் அந்த ஆள் பேசல.
ம்.
யார் பாதிக்கப்பட்டதாக எல்லாரும் கரிசனம் காட்டுகிறார்களோ, நான் பாதிக்கப்பட்டேன்னு அவரு சொல்லல.
ம்.
சிபிஐ விவகாரத்துக்கு சொல்லலைங்கிறத புரிஞ்சுக்க முடியுது.
ம்.
ஏன்னா இங்க கவ்விடுவாங்க.
பருத்தி வீரன்ல பாப்பா இல்ல, கார்த்தி பாப்பா பிள்ளை அது மாதிரி தான் உட்காந்துருக்காப்புல அந்த குஸ்தி வாத்தியார் மாதிரி.
சென்சார் விவகாரத்துல கூட பாஜக என்னை ஒடுக்குதுன்னு அவரு சொல்லல.
அதான்.
இவங்க தான் வந்து நான் இருக்கேன், நான் தான் இருக்கேன்ல அப்படின்னா அது ஒரு செக்கு.
ம்.
நான் ஒருத்தன் இருக்கேன், நீ ஒன்னும் பயப்படாத அப்படின்னு சொல்லுவது, அதர் ஆப்ஷன் இருக்குன்னு காட்டுற.
ம். அதர் ஆப்ஷன் இருக்கு.
அது ஒரு விதத்துல நல்லதுதான் வைங்க. உண்மையில இதை கண்டுதான் விஜய் பதறுவாப்புல.
செவனேன்னு இருக்குடா.
ரெண்டு விதமாகவும் கலந்து பேசி என்னை போக சொல்லிட்டாங்க, நீ என்னைய மறுநாள் வந்து மறுபடியும் கோத்து. இது பார்க்கும்போது BJP எப்படி இருக்கும், அவங்களே வந்து ஒரு மனுவை போட்டா 5வது நிமிஷம் கேவியட்டை போட்டுட்டு வந்து நின்றுட்டு இருக்கானுங்க. அவங்ககிட்ட போய் நான் இருக்கிறேன், ஏன் எவன்டா எங்க அண்ணன் மேல கை வச்சதுங்கிற மாதிரி ஒரு குறுக்க வந்து நிக்கிறார். இல்ல திமுக இதுல வந்து காங்கிரஸ் ஆட விட்டு பார்த்து கொண்டிருக்கிறதா அப்படின்னு ஒரு கேள்வி வரும்.
ம்.
அப்ப தேர்தல் நெருங்கும் வரைக்கும் அவர்களாக போனால் ஒழிய அது பார்த்து கொண்டுதான் இருக்கும். அதுக்கு என்ன நஷ்டம்?
இப்போ ராகுல் காந்தி ட்வீட் போட்டு எவ்வளோ நேரம் ஆச்சு? ரிப்ளை பண்ணுமா இல்லையா?
5-6 மணி நேரம் ஆச்சு.
என்னதான் இருந்தாலும் இந்தியாவோட எதிர்கட்சி தலைவர்.
என்னதான் இருந்தாலும்னா
இல்லை, நீ ஓ ரேஞ்சுக்கு இல்லாட்டினாலும் அப்படி நீ மனசுக்குள்ள நீ வச்சிருக்கீல்ல, உன்னை நினச்சிக்கிட்டு இருக்கீல்ல, அதை விட வந்து கம்பேர் பண்ணுறப்போ ஒரு இந்தியாவோட எதிர்கட்சி தலைவர், அதை அவர் ஒரு ட்வீட் போட்டிருக்காருன்னா நீ வந்து ஒரு நன்றி போடு.
இப்ப நன்றின்னு போட்டீங்கன்னா என்ன ஆகும்னா, பாஜக ஓஹோ நன்றி சொல்றியா, இப்ப வரைக்கும் வந்து பாஜக என்னை கொடுமைப்படுத்துது, என்னை லாக்குக்குள்ள கொண்டு வர பாக்குதுன்னு எதுவுமே நீ சொன்னதில்லை.
ஆ. ஆ. ம்.
உன்னை பத்தி மத்தவங்க தான் பேசுறாங்க. இந்த நெருக்கடி ஆமான்னு சொன்னா இது உண்மைன்னு ஒத்துக்கிட்டதா மாறிடும். அதனால அவர் சொல்ல மாட்டார். ராகுல் காந்தி என்ன ட்ரம்ப்பே ஆதரவு தெரிவித்தாலும் இன்னைக்கு தேதிக்கு தலையெல்லாம் இந்த மேடையில வாயை மூடிட்டு இருந்தால அந்த பொசிஷன்லாம் நின்னாகணும்.
வாய மூடு.
ரெண்டாவது, தேர்தல் நெருங்கும் வரைக்கும் இப்ப இன்னொரு கேள்வி இருக்கு, திமுக இதையெல்லாம் காங்கிரஸ் செய்வதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறதா அப்படின்னா அது வேடிக்கை தான் பார்க்கும்.
ம்.
ஏன்னா இவங்களும் உறுதியா எதையும் சொல்றது இல்ல. இவங்க லைட்டா விளக்கி விளக்கி காட்டிக்கிட்டு திரியிறாங்களே தவிர இவங்க போக போறதாவும் சொல்றது இல்ல.
ம்.
போறதுன்னா போன்னு அனுப்பிடுவாங்க. அவங்க போக மாட்டாங்கன்னு தெரியும். ஏன்னா அவர்களுக்கு போக்கிடம் கிடையாது. போக்கிடம் இருந்தால் போயிருப்பார்கள்.
ம். ம்.
சுடுறவன் சுடுவான். சுட போறேன் சுட போறேன்னு ஒருத்தன் 4 வாட்டி சொல்றான்னா குண்டு
ம். ம். இன்னும் புள்ள துப்பாக்கியிலே போடலன்னு அர்த்தம்.
அர்த்தம். அப்ப அதே லாஜிக் தான். கூட்டணி ஆட்சி என்றால் திமுக மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் அதிமுகவே விளக்கமாத்து கொண்டு அடிக்கிறாரு. இப்ப நீங்க போய் edapadi கூட்டணி ஆட்சியான்னு கேளுங்களேன், அதெல்லாம் எங்களுக்கு பழக்கமே இல்லைங்கன்ட்டு.
ம். அவன் இல்லைங்க, 7 துப்பாக்கி வச்சு மிரட்டிட்டு இருக்காங்க BJP. அவர் இன்னைக்கு வரைக்கும் சொல்ல மாட்டேங்கிறாரு.
அப்படி இருக்கும்போது எனக்கு என்னன்னா, 2 வருஷமா ஒருத்தன் கடை திறந்ததுல இருந்து இங்கு கூட்டணி ஆட்சி விற்கப்படும் அப்படின்னு போர்டுல எழுதி சிவப்பு துண்டு கழுத்துல போட்டுட்டு குத்த வச்சு உட்காந்துருக்கான். அவன் தான் விற்கிறான்லடா.
ஆமா,
தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி விற்கிற ஒரே கடை எது?
அவன் கடை தான்.
அப்ப அவன் கடைக்குள்ள நீ போகணும்.
போகணும்.
எவனாவது ஒருத்தன் அவன் விற்கிறான்,
அந்த கடையில அவ்வளவுதான் விற்கிறாங்க, நீங்களும் கொடுங்கன்னு கேட்டா
அவன் விற்கிறான்னா அப்ப நீ போய் அவன்கிட்ட வாங்கணும்.
எனக்கு தெரிய RS Bharathi பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு, அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
குடுக்கற இடத்துல போய் வாங்காம கிழிஞ்ச கொடை கிடியாம வேணுங்கிற மாதிரி இந்த அவன் கொடுக்கறான் நீங்களும் கொடுங்க அப்படின்னு இங்க வந்து நான் ஏட்டையா கூட தான் கோர்ட்டுக்கு போவேங்கிற மாதிரி.
இல்ல, அதுல என்னன்னா பூரா பேரும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான் பேசுறாங்க. அது பொறுப்புல இருக்கவங்க அடுத்து 3.5 வருஷத்துக்கு பிரச்சனை
எம்எல்ஏ சீட்டு வாங்குற ஆசையில இருக்க எவனும் பேசுறதில்ல.
பேச மாட்டேங்கிறான்,
ஆல்ரெடி ஜெயிச்சு உட்காந்துருக்கவன் தான் பேசுறான்.
பேசுறாங்க.
இப்ப கேட்கிற இடத்துல இருக்கவன் கேட்டுக்கிட்டு இருப்பான், அவன் கத்திக்கிட்டு இருக்கட்டும். குடுக்கிற இடத்துல போடுற இடத்துல இருக்க நானு எதுக்கு எனர்ஜி வேஸ்ட் பண்ணணும்னா ஒரு திமுக மாதிரியான பெரிய கட்சி, கூட்டணிக்கு தலைமை தாங்கிற கட்சி வந்து யோசிக்கும். அதுக்கு இவங்க இல்லைனாலும் பிளான் பி. இதுக்கு என்னங்க, இவன் போனா என்ன பெரிய ஓட்டையா இருப்போது? அதை நிரப்புவதற்கு plan B, plan C, plan Z வரைக்கும் அவங்க வச்சிருப்பாங்கன்னு. இன்னொன்னு, விஜயை வந்து டெல்லிக்கு கூட்டிட்டு போய் வைத்து பாஜக விசாரிப்பது அப்படிங்கிறது குறித்து பாஜகவை விமர்சிக்கிறார்கள் பாத்தீங்களா, இன்க்ளூடிங் இவர் ராகுலையும் சேர்த்து தான் சொல்றேன். இவர்களை நினைத்தாதான் பரிதாபமா இருக்கு. விஜயோ அல்லது அந்த கட்சியோ இதுவரைக்கும் சிபிஐ விசாரணை பற்றி ஏதாவது புகார் சொல்லி இருக்கிறார்களா? டெல்லிக்கு தாங்கள் வர வைக்கப்படுவது பற்றி அவர்களுக்கு ஏதாவது புகார் இருக்கா? எல்லாரையும் கரூர்ல தான் வச்சு விசாரிக்கிறீங்க, என்ன மட்டும் ஏன் டெல்லிக்கு கூப்பிடுறீங்க?
இல்ல, நிர்மல்குமார் சொல்லியிருக்காருல்ல, படம் வந்ததுக்கு அப்புறம் தான் விமர்சனமே பண்ண முடியும்.
நேற்று ஒரு தகவல் இருந்துச்சு, சிபிஐ வந்து விஜய் கிட்ட சொல்லி விட்டுருக்கிற தகவலே இந்த உள்ளுக்குள்ள நமக்குள்ள என்ன நடந்துச்சுங்கிறத பத்தி கடுகளவு வெளியே கசிஞ்சாலும் அது மாதிரி சொல்லியிருக்காங்க.
வீடியோ வெளியிட்டுருவோம்
அதைத்தான் வந்து நிர்மல்குமார் சொல்லியிருக்காப்புல, எதுனாலும் அப்புறம் அந்த கல்யாணத்துக்கு அப்புறம் தாங்கிற மாதிரி அவர் சொல்லுவதற்கான காரணம் என்னன்னா, எந்த டீட்டெயிலும் வெளியே வராது. அப்போ சிபிஐக்கு முழுமையாக தாங்கள் ஒத்துழைப்பதாக சொல்றாங்க. ஒத்துழைப்பு தந்த அனுபவமும் அலாதியா இருக்குங்கிறதா இப்ப வரைக்கும் அந்த கட்சிக்காரர்கள் சமூக வலைதளங்கள்ல பேசுறதுல இருந்து புரிஞ்சுக்க முடியுது. டெல்லிக்கு போன ஆறா பாத்தீங்களா, என்ன கெத்தா மாசா போயிட்டு வர்றாருயா, போகும்போது கருப்பு சட்டை வரும்போது வெள்ளை சட்டை, எவன் அப்படி போயிட்டு வருவான், அவர் போனதுல டெல்லியுடைய AQI குறைஞ்சிருச்சியா அப்படின்னு பேசிட்டு இருக்கானுங்க.
என்ன நாராயணா அப்படிங்கிற மாதிரி அவர்
சட்டையை காணோம், உள்ள ஒரே புழுக்கங்கிற மாதிரி. இப்ப இன்னும் மறுபடியும் கூப்பிட்டாங்கன்னா கூட பொங்கல் முடிஞ்சு மறுபடியும் போய் ஒத்துழைக்கிறதுக்கு எங்க அண்ணன் ரெடியா தான் இருக்காரு.
ரெடியா இருக்காரு.
ஒரு போன் கால், ஆம்னி வேன், நான் வரேன், உங்க விஜய் நான் வரேன்னு அவரு ரெடியா இருக்கிறதா தான் சொல்றாங்க. இப்போ இன்னொருத்தன் போட்டிருந்தான் இன்னைக்கு சமூக வலைதளத்துல, அவன் வந்து தவிட்டு தற்கொலை பயவலையே வச்சிருக்கான், வக்கீலா வேற இருக்கான் போல இருக்கு. அவன் வந்து டெல்லியில் வைத்து விஜய் விசாரிக்கக்கூடிய சிபிஐ நடவடிக்கைக்கு வந்து நான் பாராட்டு தெரிவிக்கிறேன், அப்பதான் வந்து ஆதாரம்லாம் கசியாம லீக் ஆகாம இருக்கும் அப்படிங்கிறான். அப்போ டெல்லியில தான் வச்சு இவனை பிதுக்கணும் அப்படிங்கிறது அவர்களே விரும்பி கேட்கக்கூடிய விஷயம்.
விரும்புறாங்க. ஆமா.
அதுல அவங்களுக்கு எந்த புகாருமே இல்லை. அப்போ அவர்களுக்கே புகார் இல்லாத ஒரு விஷயத்த ஏன் இந்த பப்ளோ கொண்டு போய் இந்த மூஞ்சியை பாருங்க, இதை ஏன் டெல்லி வரைக்கும் தூரம் தொலை கூட்டிட்டு போறீங்க? தனி விமானத்துல வச்சு ஒரு தாட்டி போயிட்டு வந்தா கிட்டத்தட்ட 1 கோடி ரூபா செலவுங்க.
ம்.
வாடகை விமானத்துல போய் ஒரு நாள் வெயிட்டிங்கு, மறுநாள் ரிட்டர்ன் வந்தா கிட்டத்தட்ட 80-90 லட்ச ரூபா ஆயிரும்.
அது அவருக்கு என்ன மயிரா பச்சு லாட்ரி காசு.
சபீர் ஒரு வீடியோல சொல்றாப்புல, இப்ப பராசக்திக்கு நெருக்கடி கொடுத்தாங்க இல்லைங்க, பராசக்தி படத்துக்கு சென்சார் கொடுக்காம விட்டுருந்தா திமுக சும்மாவா விட்டுருக்கும்?
ம். ம்.
அண்ணாவை பற்றிய மொழிப்போரை பற்றி ஒரு படத்தை பாஜக தடை செய்கிறது, பாஜகவுடைய பாசிசம்னு தானே அவங்க பேசியிருப்பாங்க.
ம்.
அதே தானேங்க விஜய்க்கும்.
பேசுங்க.
வாயில என்னடா வச்சிருக்கீங்க?
நீ பேசுறடா, அவன்
கரெக்டு தான், நீ தான் பேசுற. திமுக பேசியிருக்கும் உண்மைதான்.
ஆமா.
திமுக சென்சார்ல கை வச்சு பராசக்திக்கு ஏதாவது தடை விதிக்கிற மாதிரி போயிருந்தீங்கன்னா கண்டிப்பா அதை பாசிசம்னு தான் பேசியிருக்கோம்.
இல்லைங்க, எதெல்லாம் தடை விதிச்சானோ அதை அடிச்சு போஸ்டர் அடிச்சு ஒட்டுறாங்க. இது எந்தெந்த சொற்களை அவங்க நீக்கிறாங்களோ அதை போஸ்டர் அடிச்சு ஒட்டியிருக்காங்க.
ஆமா,
திமுக எப்படி ரியாக்ட் பண்ணணுமோ அப்படி ரியாக்ட் பண்ணுது.
ரியாக்ட் பண்ணிருச்சு. சரி, திமுக பண்ணுன்னு நீ சொல்ற, திமுக கண்டிப்பா பண்ணதான் செய்யும்.
ம்.
இப்ப வெட்டின சொற்களையே பெரிய போஸ்ட் அடிச்சு ஊர் ஊருக்கு ஒவ்வொரு அணியும் பிளக்ஸ் வைக்கிறாங்க.
ஓட்டுறாங்க.
அது திமுக அப்படிதான் பண்ணும். உன்னை யார் இப்ப தடுத்து வச்சிருக்கா?
ம்.
விஜய் சொல்ல சொல்லு, நீ எங்க சொல்லிட்டு இருக்க?
ம். ம்.
என்னை இந்த மாதிரி சென்சார் போர்டை வைத்து என் தொழிலை கெடுத்து வயிற்றில் அடிக்கிறார்கள், சிபிஐ வைத்து எல்லாரையும் கரூர்ல விசாரிச்சா என்ன மட்டும் கூட்டு வந்து டெல்லியில வச்சு ட்ரில் பண்றாங்க.
இல்லை, அடிப்படையில் இப்போ தீ பரவட்டும்ங்கிறது ஒரு அண்ணாவுடைய புத்தகம், ஒரு புத்தகத்தினுடைய பேச்சு தொகுப்பினுடைய தலைப்பு.
ம்
அது திமுக வந்து இப்போ மாநாடுகளில் வந்து அதை வந்து பேச்சுக்கான தலைப்பாக கூட கொடுத்து பல முறை பேச வச்சது தான் அது.
ம் ம்
அது வந்து திமுகவோட பொருத்தி போகும். அதை எடுக்கணும்னு சொன்னால் அது வந்து சர்ச்சைக்குரிய விஷயம், கதைக்கான விஷயம்.
ம்
அண்ணா இருக்காரு, ஸோ அண்ணாவுடைய அந்த இதுதான் வந்து மாணவர் கிளர்ச்சிக்கான ஒரு விஷயமா மாறிச்சு அப்படிங்கிறதெல்லாம் எடுத்துக்கலாம்னு வச்சுக்கோங்க. பகவந்த் கேசரி ஏற்கனவே ரிலீஸ் ஆன படத்துல வந்து நீ கட் சொல்லுவாங்க அவங்க, அதெல்லாம் வேணான்னு சொல்கிறாங்கன்னா அதை எதிர்த்து நீ போறேன்னா அப்படி என்ன நீ வந்து வச்சிருக்க?
ம்
அந்த படத்தினுடைய கதைப்படி வந்து நம்ம கதையை ரிவீல் பண்ண வேணாம். கதைப்படி வந்து அது ஏற்கனவே ஓடி வந்து ரிலீஸ் ஆகி வந்து பப்படமான படம் கேசரி.
ஆரின கேசரி தான்.
அதில் என்ன பிரச்சனைன்னு இவ்வளோ போராடிட்டு இருக்கு. அப்படி இந்த படத்தை வந்து பேசு பொருளாகவே வச்சுக்கிட்டு நீ வந்து இந்த இவங்க கூட வந்து நீ பராசக்தியோட மோத தயாராக இல்லை, கொண்டு போய் பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணலான்னு பிளான் பண்ணிட்டு இருக்கு. இதுதான் அவருடைய இது. இப்போ 19ஆம் தேதி போட்டு விட்டாங்க.
இந்த அமைதி தரக்கூடிய சொகுசு இருக்கு பார்த்தீங்களா? இது மாதிரி வேற ஜெயலலிதா கூட கொடுத்து நான் பார்க்கலைங்க. எது நடந்தாலும் நான் எதுவுமே பேச மாட்டேன், எல்லாரும் என்னை பத்தி பேசிட்டு இருங்கன்னா அது ஒரு கொடூரமான நார்சிசம்.
ம்.
அதுக்கு ஃபயர் வேற விடுறானுங்க. எங்க அண்ணன் அமைதிக்கு பயங்கரமான பவர் இருக்கு.
அமைதி இல்லைடா, அவனுக்கு ஒன்றும் தெரியல. ரெண்டு பேரும் அமைதியாக இருப்பான். ரொம்ப தெரியும், பேச மாட்டான்.
எல்லாம் தெரிஞ்ச ஞானி பேச மாட்டான், அடி முட்டாள் பேச மாட்டான்.
ஆமாம், கேள்வி பேச மாட்டான். இவர் ரெண்டாவது ரகம்.
மீண்டும் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.